விழா விஞ்ஞானிகளால் எடுக்கப்படும் ஒரு விழா இங்கே பார்த்தால் இ விஞ்ஞானி அந்தலை பார்த்தால் ஒரு கதிர் லேசர் விஞ்ஞானி இவர்கள் எல்லாம் மனித குலத்துக்கு மாபெரும் கண்டுபிடிப்புகளை கொடுத்து மனித வளத்தை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டு போகிற நிலையில்தான் ஒரு விஞ்ஞானியாகிய ஒரு தமிழ் விஞ்ஞானியாகிய நம்முடைய மாசிலாமணி அவர்கள் ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படுத்த அறிந்து விட்டார் இது வந்து ரொம்ப ஒரு வினோதமான ஒரு விழாவா எனக்கு தெரிகிறது என்னுடைய வளம் நான் வந்து விஞ்ஞானிகள்னா எனக்கு தெரிஞ்சது ஐசி ஐசி கூட பார்த்துருக்கேன் நான்

படிக்க வைக்கிற போது விஞ்ஞானிகளாக நகை வேண்டும் என்றால் மதுவே அவங்க மது கீரியா சேத்திய வளர்க்க வேண்டும் இது என்ன அதையெல்லாம் இந்த கோயில் சேர்த்த கோயில்களுக்கு பணம் சொல்லும் ஆனா அவங்கள ரொம்ப பயன்படு கீரிய யார் வீட்டுக்காவது பனம் ஏன் அவங்கள தானே செடவாங்க இருக்கான்னு இருக்காது அங்க ஒரு விஞ்ஞானி கொல்லப்படுகிறான் ஆனா அப்படிப்பட்ட இடத்துல வந்து ஒரு விஞ்ஞானி உன் மோர் வந்து நிக்கிற மாசுதாமணி அவர்கள் ஓ விஞ்ஞானி தான் இருப்பாங்க ராஜசேகரன் ஐஏஎஸ் ஒரு டிசிபிள் சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட்ல டிசிபிள் சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள் இந்த சோதனை கோணத்தை விட்டு வெளியே வந்து ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள் சொன்ன தமிழுக்கு நல்ல காலம் தொடங்கி

தசிப்பியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக படி படிக்கிறாள் உணவளிக்க வேண்டும் என்பதற்காக படிப்படுகிறாள் அந்த அறத்துல தசிப்பினி எல்லாருக்கும் சோறு போடுறது எல்லாம் இருக்கில்ல அதெல்லாம் வந்து மரிஜென்னத்துக்கு நமக்கு இடம் கிடைக்கும் தூய கிடைக்கும் என்பதற்காக சோறு போடுவது சோறு போடும் தர்மத்திலேயே கூட்டியிலங்க அப்படின்னு நான் சொல்லல நன்மைகளை சொல்கிறார் நன்மைகள் என்ன சொல்றாங்க அறிகளை தனிகள் அல்லேன் ஒரு அறத்தை செய்வது ஒரு தர்மத்தை செய்வது ஒரு சாப்பாடு போடுவது ஒரு வணிகம் என இதை கொடுத்து புண்ணியத்தை ஆனால் அந்த புண்ணியத்தை வாங்குவதற்காக நான் இது சொல்றாங்க அந்த தான் அந்த ஒரு புரிதல் தமிழ் உலகத்தில் ஆண்டு காலமாக கட்டப்பட்டிருக்கிறது நான் என்றைக்கு ஒரு பெருமையாக இருந்தாலும் கண்ணியை அந்த கற்பு என்கிற ஆண்களுக்கு சாதகமான விஷயத்தை எடுத்து தெய்வம் என்று கொண்டாடுகிறவர்கள் உணவில்லாமல் திணறும் திடீர் தோறும் பசியில சாகிற மக்களை பற்றி கவலைப்படுத்த ஒரு பெண்ணை பற்றி நாம் இது பேச தொடங்க வேண்டும் இத்தகைய ஒரு ஜனநாயக உணர்வு என்பது தமிழனுடைய அர்த்தத்திலே உரியதுதான் ஆனால் நம்ம எல்லாரும் வந்து ராஜாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிற தமிழ் பண்பாட்டில் இருக்கிறவர்கள் ராஜராஜ சோழன் என்று சொன்னால் மெய்சிலித்து போகிறவர்கள் அதை பற்றி விமர்சன பூர்வமாக யோசிக்க தயங்குகிறவர்கள் இவர்களை எல்லாம் திருக்குறள் எடுத்தா கூட திருக்குறள் கூட ராஜாதிபதி தாங்க எழுதியிருக்கு ஆனா பிறப்பக்கும் எல்லா உயிருக்கும் திருவள்ளுவர் எழுதுவார்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்க அந்த கொஸ்டின் இருந்தது பிறப்பக்கும் எல்லா உயிருக்கும் அப்போ அந்த காலத்திலயும் பிறப்பக்கம் பிறப்பிலேயே வேறுபாடு இருந்ததா அதுதான் பெரிய கேள்வி அந்த காலத்திலயும் பிறப்பிலேயே வேறுபாடு இருந்தது அப்படி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவர் எழுத வேண்டிய காரணம் என்ன வந்தது அதுதான் புரியவே இல்லை அப்போ இந்த சமூகத்தில் எல்லா மக்களும் சம சமம் என்கிற ஒரு கருத்து ஒரு ஜனநாயகத்தில் நம்பித்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்தை சொன்ன டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவருடைய அந்த கான்ஸ்டிடியூஷன் ஜனநாயக பாதுகாவலர்கள் என்ற அந்த தலைப்பை பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்சமா இருந்தது ஏன்னா என்னால் வாசிக்கப்படுகிற படிக்கிற மதிக்கப்படுகிற படிக்கிற இவர்கள் எல்லாம் கூடியிருக்கிற இடத்தில் என்ன ஒரு என்னப்பா நான் என்ன என்ன பண்ண அப்படின்னு கேள்வி எனக்கு எழுந்தது ஆனால் அந்த நேரத்தில் தான் ஆல்பர்ட் சொன்னது நினைவுக்கு வந்தது என்ன வந்து தெரியுங்களா ஒரு எழுத்தாளனுக்கு கடைசி எங்க போவது என்ன தெரியுமா ஒரு துண்டு காகிதமும் அதில் அவன் எழுதிய சில வரிகளை உணர்ந்து படிக்கிற ஒரு தான் எழுத்தாளனுக்கு கடைசி நிஞ்சப் போகிற ஒரே ஒரு விஷயம் ஆனால் அத்தகைய எழுத்தாளர்கள் கண்டுபிடித்து இந்த நான்கு தூண்களை பற்றி பேசியவர்கள் அந்த நான்கு தூண்களுக்கு பக்கத்தில் என்னையும் ஒரு தூணாக நிறுத்திய விஞ்ஞானி மாசிலாமணி அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புவது தமிழின் தொல்லையை பற்றி மிகவும் பெருமைப்படுகிற நாம் எல்லோரும் ஒன்றை முடித்து பார்க்க வேண்டும் நம்மளுடைய பழமையில் இருக்கிற பெருமைகளை எல்லாம் நாம் செய்யவே இல்லை அதெல்லாம் நம்மளுடைய பாட்டம் கொடுத்த சொத்துங்க இது வந்து பெருசா கோயில கட்டிட்டாரு பிரகதீஸ்வர கோயில் பெரிய கோயில் கட்டிட்டாருன்னு பெருமைப்பட்டு கொள்ள அதெல்லாம் வந்து நம்ம கட்டலைங்க நம்மளுடைய பாட்டம் கட்டலாம் முப்பாட்டம் கட்டலாம் அதுக்கெல்லாம் ஏன் பெருமைப்படுறோம் அப்ப தமிழ் தொன்மையை பற்றி பெருமைப்படாமல் தற்கால தண்ணியை பற்றி பெருமைப்பட வேண்டும் அந்த தற்கால தண்ணியை நோக்கித்தான் நம்மளுடைய மாசிலா விஜயா விருது விழாவின் மூலமாக நம்மை ஒரு போக்கஸ் கொடுத்திருக்கிறார்கள் இங்கு வந்திருக்கிற மாபெரும் ஆளுமைகள் நம்மளுடைய ஜனநாயக உணர்வை பற்றி மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள் எழுத்தாளனுக்கு என்று ஒரு எழுத்தாளன் என்றால் என்ன எழுதுறான் எழுத்தாளன் என்றால் என்னன்னா தான் எழுதுவதை தாக்கிலும் உயர்ந்தவனாக இருப்பவன் தான் எழுத்தாளன் சொல்றான் அப்பா இது நான் எழுதுறது ரொம்ப உயர்ந்த விஷயங்கள் ஈஸியா எழுதிட்டு போயிடுவேன் ஆனா அதை காட்டி உயர்ந்தவனாக வாழ்க்கிறவனையும் எழுத்தான் அப்ப வந்து எழுதுவது எழுத்தா வாழ்வது எழுத்தா எழுத்தை வாழ்தல் ஒன்று இருக்குல்ல அந்த எழுத்தை வாழ்தல் உள்ளது அந்த எழுத்தை வாழ்பவன் யார் அவன் தான் காம்ரேடு அவன் தான் டெமோக்ராட்டு இந்திய தேதியில் இன்றைய இந்தியாவில் ஒரு டெமோக்ராட்டாக இருப்பது இப்போ புரட்சிகரமான தொழில் எதுவுமே இல்லை ஒரு டெமோக்ராட்டா இருக்கிறது அவ்வளவு கஷ்டங்க அவ்வளவு கஷ்டமான எட்டுல ஒரு ஜனநாயக உணர்வோடு இருக்க வேண்டும் என்று ஒரு குடும்பம் அவர் கணவனும் மனைவியும் இணைந்து யோசிக்கிறார்கள் அந்த பேர பிள்ளைகளை எடுத்து வந்து அந்த ஜனநாயகத்தை பற்றி சிந்திக்க முடிகிறார்கள் அப்படியானால் தமிழின் எதிர்காலம் இந்தியாவின் எதிர்காலம் ஜனநாயகத்தின் எதிர்காலம் மாணவ குலத்தின் எதிர்காலம் நிச்சயமாக சிறந்து விளங்கும் விஞ்ஞானிகள் சிந்திக்க விட்டார்கள் எனவே தமிழுக்கு புதிய காலம் வந்துவிட்டது இந்த விருதனை நான் பெற்றுக்கொள்வதே பெருமை அடைகிறேன் ஏனெனில் விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்புக்கு தேர்வானவர்கள் அவர்கள் என்ன கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதற்காக நன்றி தெரிவிக்கிறேன் வணக்கம்